ஒரு ஆய்வாளர், வரலாற்று ஆய்வாளர்ன்றவர் ராஜராஜன்றது பட்டம், அவரோட இயற்பெயர் வேறன்னெல்லாம் சொல்லிட்டு திரியிறாரு. இயற்பெயர் வேறையா இருக்கலாம், அவர் என்னவா அடையாளப்படுத்திக்கிறாரு, என்னவா கல்வெட்டு வச்சாரு, தன்னை என்னவா எல்லாரும் கூப்பிடணும்னு அவர் விரும்பினாருன்றது இருக்கு. ஸோ அந்த இடத்துல இருந்து திருமாவர்கள் பேசியது மிக சரிதான். என்ன சொல்றேன்னா, அவனை தமிழனின் பெருமை மிக அடையாளமான்ற. நீ தான் வந்து நீ ஸ்டாலினை பெருமை மிக அடையாளம்னு சொல்றியா? சொல்லல. கலைஞரை சொல்றியா? இல்ல. அப்ப அவங்க என்ன பேர் வச்சா உனக்கு என்ன பிரச்சனை?
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
மன்னராட்சி அப்படிங்கிற சொல்லே வந்து விமர்சனம் செய்யறதுக்காக தான் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஒரு ஆட்சியை விமர்சனம் பண்றதுக்கு இது மன்னராட்சி அப்படின்னா அது அந்த ஆட்சி மேல வைக்கிற விமர்சனம். ஸோ விமர்சன சொல் தான் மன்னராட்சி. ஆனா மன்னராட்சியை பத்தி விமர்சனம் பண்ணா எல்லாரும் வந்து கோவப்படுறாங்க, அதை வந்து அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இது ஒரு பெரிய கான்ட்ரடிக்ஷனா நீங்க பாக்கலையா?
சீமானும் டிடிவி தினகரனும் எதிர்க்க தான் செய்வாங்க. ஏன்னா அவங்களுடைய அடித்தளம் வந்து சாதியின் மேலதான் அவங்க கட்டியிருக்கிறாங்க. அவங்க அமைப்பே அவங்க சாதியை அடித்தளமா வச்சுதான் அவங்க அமைப்பை கட்டியிருக்குன்னும் பொழுது, நான் முதல்லயே சொன்ன மாதிரி இதை எதிர்ப்பதற்கு ஒரு துணிவு வேணும். திமுகன்ற கட்சி உண்மையிலே வந்து இந்த தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் உண்மையா ஒரு பாப்புலிஸ்ட் கட்சியா தான் நம்ம அதை பார்க்கணும். அது சொன்னது ஒண்ணு செஞ்சது ஒன்னாதான் இருக்குது வரலாறு நெடுங்கிலும். அறுபத்தி ஏழுக்கு முன் இருந்த திமுக வேற, அறுபத்தி ஏழுக்கு பின் வந்த திமுக வேற. பேசுறாங்க, ஒரு நூறு பேச்சு எடுத்தீங்கன்னா அதுல ஒண்ணு இருக்கலாம் மேபி. பெரும்பான்மையா என்ன இருக்கு? இன்னும் உட்காந்துக்கிட்டு என் மா என் பாட்டன் யாரு தெரியுமா, என் பூட்டன் யாரு தெரியுமா, எந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்காரன் பார்த்தா நம்மளை என்ன நினைப்பான், எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன நினைப்பான்ற மாதிரி வெளிநாட்டுக்காரன் பார்த்தா நம்மளை என்ன நினைப்பான். ஏதோ ஒரு வகையில நம்மளால வந்து அந்த அந்த அடிமை மனப்பான்மையிலேருந்து நம்மளால வெளிவர முடியல. யாரோ ஒருத்தனுக்கு அடிமையா இருக்கணும், இருந்து அவனை பெருமையா பேசணும், அந்த பெருமையை நம்ம பெருமையாக்கி நான் எவ்வளவு பெருமை மிக தலைவனுக்கு ஒரு அடிமை தெரியுமா அப்படின்னு சொல்றதுலேயே உங்களுக்கு ஒரு பெருமை.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இருக்கிற சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர், அம்பேத்கரிய செயற்பாட்டாளர் புளியந்தோப்பு மோகன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினோட தலைவர் தொல் திருமாவளவன் ராஜராஜ சோழன் குறித்து பேசின ஒரு விஷயம் வந்து பெரிய சர்ச்சையா இருக்கு. மன்னர் ஆட்சி காலகட்டத்தில் தான் வந்து தமிழ்நாடு வந்து சமஸ்கிருதமயமாச்சு, சமஸ்கிருத திணிப்பு, இந்துத்துவ மயமானதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்திலாம் அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? அது சரியா?
ஆமா, சரியான விமர்சனம் தான். அதாவது திராவிட இயக்கங்கள், குறிப்பா இந்த தமிழ் தேசிய இயக்கங்கள் வந்து அந்த மன்னராட்சிகள் மேல ஒரு கிரேஸ் உண்டு. ஏன் இடதுசாரி அமைப்புகள் கிட்ட கூட அவங்கள ஒரு ஏகாதிபத்திய எதிர்ப்பா பார்க்கக்கூடிய ஒரு பார்வை உண்டு. அது சரியான்னு பார்க்க போனா அப்படி நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்து வெறும் சமஸ்கிருதமயமாக்கல் மட்டும் இல்லை, தமிழ் சமூகம் சாதிய சமூகமாகவும் இருந்திருக்கு. அப்போ அது எப்படி நம்ம வந்து பெருமையான அடையாளமாக நம்ம காட்ட முடியும்? எழுச்சி தமிழர் திருமாவர் வைக்கக்கூடிய விஷயம் என்னவா முன்வைக்கக்கூடிய விஷயம் என்னவா இருக்குன்னா, அதுல இருந்து நான் பெருமை கொள்றதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா அது ஒரு ஃபியூடல் செட்டப், அது ஒரு மோனோபாலி. நீ வந்து ஒரு ஜனநாயக கட்டத்துல இருந்துகிட்டு ஒரு மோனோபாலியையும் ஒரு ஒரு நிலப்பிரபுத்துவ காலகட்டத்திலையும் வியந்தோதுறது எந்த வகையில சரி, அது பகுத்தறிவுக்கு ஒவ்வாத செயல். அதை அவர் சரியா சொல்லியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு துணிவு வேணும் உண்மையிலேயே. தமிழ்நாட்டுல அந்த மாதிரியான துணிவு மிக்க ஆஹ் தலைவர்கள் இல்லாத போது, அந்த வார்த்தையை சொல்லாத போது, ஏன் இடதுசாரி அமைப்புகள்லேயே கூட நம்ம சமீபங்களை பார்க்க முடியுது, ஏகாதிபத்தியத்தை எதிர்த்தாங்க அப்படின்னு சொல்லி எல்லா ஒரு ஒரு சாதிக்கு ஒரு ஒரு தலைவரை வந்து போய் மாலை போடுறத நம்ம பார்க்க தான் முடியுது. அது வெறுமனே வந்து ஒரு, ஏன்னா ஏன் நான் சொல்றேன்னா, ரொம்ப சமீபத்துல வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருநூறாவது ஆண்டு நம்ம அனுசரிச்சோம் பீமா கொரேகான். அதுல வந்து நம்ம பீமா கொரேகானா அனுசரிக்கலாமா வேணாமான்றதுலயே, வெற்றியை அனுசரிக்கலாமா வேண்டாமான்றதுலயே இருவேறு நிலைப்பாடு இருக்கு. காரணம் வந்து அது வந்து பிரிட்டிஷாரை வந்து ஜெயிச்ச வெற்றி, அது வந்து பேஷ்வா. ஆனா நம்ம என்ன சொல்றோம், பேஷ்வா மன்னர்கள் என்ற ஒரு சாதியை இந்த நாட்டுல வந்து வேரூன்ற வச்ச இந்த நாட்டு தலித் மக்களை வந்து கழுத்துல கோ குவளை கட்டிட்டு போனோம், இடுப்புல தொடப்பத்தை கட்டிட்டு போனோம்ன்ற நிலைக்கு தள்ளிய அந்த பேஷ்வா மன்னர்களை வீழ்த்தியது பிரிட்டிஷாக இருந்தாலும் அந்த வெற்றியை நாம் கொண்டாட வேண்டும், நம்ம வந்து அதை கடைபிடிக்கிறோம். அந்த ஜெய்பீம்ன்ற வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிறதே வந்து அதுதான், அந்த வரலாறு தான். பீமா கோரேகான் நதிக்கரை ஓரத்துல இருநூறு மகர் ரெஜிமெண்ட் வந்து போராடி பெற்ற வெற்றி தான் பீமா கோரேகான். ஸோ இப்படி இருக்கும் பொழுது அங்கேயும் வந்து நம்ம தவறான நிலைப்பாடு தான் எடுத்தோம். இந்த ராஜராஜன் சொல்லும் போதும் நம்ம பதறத்துக்கான காரணம் நம்மளுக்கு இன்னும் அந்த மோனோபாலி மீதான ஒரு மயக்கம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா நீங்க இந்த விஷயங்கள், இந்த மன்னர்களை எதிர்ப்பது என்பது வெறும் மன்னர்களை எதிர்ப்பதில்லை, அது அந்த காலகட்டத்தோட சமூக நிலைமையையும் சேர்த்து எதிர்ப்பதாகும். அப்ப திருமா அவர்கள் வந்து என்ன பண்றாருன்னா, அந்த காலகட்டத்தோட சமூக நிலைமைக்கு காரணமான இவங்க எந்த வகையிலும் நமக்கு பயன் தராதவங்க, இதுல நம்ம இப்போ கொண்டாடுறதுக்கு எதுவுமே இல்லை, இவங்க தமிழ் வளர்ச்சி கூட எந்த வகையிலும் வந்து இது இல்லை. ஒருத்தர் ஒரு ஒரு ஆய்வாளர், வரலாற்று ஆய்வாளர்ன்றவர் ராஜராஜன்றது பட்டம், அவரோட இயற்பெயர் வேறன்னா சொல்லிட்டு திரியிறாரு. இயற்பெயர் வேறையா இருக்கலாம், அவர் என்னவா அடையாளப்படுத்திக்கிறாரு, என்னவா கல்வெட்டு வச்சாரு, தன்னை என்னவா எல்லாரும் கூப்பிடணும்னு அவர் விரும்பினாருன்றது இருக்கு. ஸோ அந்த இடத்துல இருந்து திருமா அவர்கள் பேசியது மிக சரிதான்.
இதை தொடர்ந்து வந்து சீமான், அப்புறம் டிடிவி தினகரன் போன்றவர்கள் வந்து கடுமையான விமர்சனம் வந்து வச்சிருக்காங்க. இது இந்த மாதிரி அவதூறு பரப்பக்கூடாது அப்படின்ற மாதிரி. ராஜராஜ சோழன் கிட்ட சில விமர்சனங்கள் இருந்தாலுமே நல்ல விஷயங்களும் இருக்கு, நம்ம அதையும் சேர்த்து தான் பார்க்கணும், அந்த இதை மட்டும் பெருசா பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
நீங்க சில ஆய்வாளர்கள் கூட அவர்கிட்ட சில நல்ல விஷயங்கள் இருக்கு, சில செப்பேடுகள் இருக்கு, அதுல வந்து அவர் கேஸ்டுக்கு எதிராக இருந்ததெல்லாம் சிலதெல்லாம் இருக்குன்றாங்க. ஆனா அது ஒரு பக்கம் இருந்தாலும் கோ வேலுச்சாமி அவர்கள் போன்றவர் எழுதிய புத்தகத்துல முழுக்க முழுக்க வந்து நம்மளுக்கு வந்து இவரை பத்தின இவங்க சாதியை எந்த அளவுக்கு இது பண்ணாங்க, நிறைய புத்தகங்கள் இருக்கு. பார்ப்பன சோறும் ச பார்ப்பன போஜனமும் சட்டி சோறும்னு ஒரு புத்தகம் இருக்கு, கோவில் நிலம் சாதின்னு இன்னொரு புத்தகம் இருக்கு. இதெல்லாம் படிச்சு பார்க்கணும், படிக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. இன்னொன்னு, சீமானும் டிடிவி தினகரனும் எதிர்க்க தான் செய்வாங்க. ஏன்னா அவங்களுடைய அடித்தளம் வந்து சாதியின் மேலதான் அவங்க கட்டியிருக்கிறாங்க. அவங்க அமைப்பே அவங்க சாதியை அடித்தளமா வச்சுதான் அவங்க அமைப்பே கட்டியிருக்குன்னும் பொழுது நான் முதல்லயே சொன்ன மாதிரி இதை எதிர்ப்பதற்கு ஒரு துணிவு வேண்டும், இதை எதிர்த்து பேசுவதற்கும் ஒரு துணிச்சல் வேண்டும். அந்த துணிச்சல் அவருக்கு இருக்கு, அதனால பேசுறாரு. இதுல உண்மையிலேயே சொல்லணும்னா பகுத்தறிவோடு அணுகிருக்கிறாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த காலகட்டம் என்ன, அவங்க எந்த காலகட்டத்தின் பிரதிநிதிகளா இருந்தாங்க, அவங்க என்னவா இருந்தாங்கன்றது இருக்கு. உண்மையிலே அவங்க அவங்க என்னென்ன செஞ்சாங்க, ஒரு ஒரு சாதிக்கு ஒரு ஒரு தண்டனைன்னு கொடுத்தாங்க. அப்ப இப்படி இருக்கக்கூடிய மன்னர்களை எதுக்கு நம்ம பெருமையா பேசணும்? அப்ப அவர் கேட்ட கேள்வி சரிதானே? அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லாம அவர்கிட்ட நல்ல அம்சங்களும் இருந்தது, எல்லார்கிட்டயும் நல்ல அம்சங்கள் இருக்கதான் செய்யும். அதிகமா எது இருந்தது, மிகையா எது இருந்ததுன்னு தான் நம்ம பார்க்கணும்.
அப்போ அவர் குறிப்பிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, கோவில் கரைவரைக்குள்ள இருந்த தமிழை வந்து தூக்கி போட்டுட்டு சமஸ்கிருதம் அங்க வந்துச்சு அப்படின்றத சொல்றாரு, சமஸ்கிருதமயமாச்சு அப்படின்றத சொல்றாரு. இப்போ வரைக்கும் கோயில்கள்ல வந்து சமஸ்கிருதம் தான் பெரும்பாலும் பயன்படுறதை வந்து பார்க்க முடியுது. ஸோ அப்போ இங்கே ஒரு ஐம்ப ஐம்பது ஆண்டு காலம் வந்து திராவிட கட்சிகள் தான் வந்து தமிழ்நாடு ஆண்டு இருக்கு. அப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலையும் அதை பொருத்தி பார்க்க வேண்டிய தேவை இருக்குல்ல. நம்ம அவர் அதை விமர்சனம் பண்றாரு, இதையும் சேர்த்து தானே அவர் விமர்சனம் பண்ணியிருக்கணும்.
நீங்க சரியான கேள்விதான். ஆரம்பத்துல நான் பேசும்போது சொன்னேன், திராவிட இயக்கங்களையும் சேர்த்து தான் நான் சொன்னேன். காரணம், நான் திராவிட இயக்கங்கள்னு இந்த தேர்தல் கட்சிகளை சொல்றேன். எனக்கு தெரிஞ்சு திராவிடர் கழகத்திட்டையோ தாப்பேத்திகா கிட்டயோ திராவிட விடுதலை கழகத்திட்டயோ இந்த பிரச்சனைகள் இருக்காது. ஆனா திமுக கிட்ட இந்த பிரச்சனை இருக்கு. இன்குலாப்ன்ற கவிஞர் கவிதையே எழுதினார், ராஜராஜன் சோழ சிலை மழையில நனையுதுன்னு வருத்தப்பட்டு கலைஞர் என்ன பண்ணாரு, அதுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு கூரை ஒன்று இது பண்ணாரு. அந்த கூரை கட்டின அதே க கட்ட உத்தரவிட்ட அதே காலத்துல தான் பீட்டர் சாலையில கண்மணி ராஜம்னு ஒரு பெண் வந்து மழையில வந்து செத்து போனாங்க. இது ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு அவர் எழுதினார். நீங்க அண்ணாதுரைக்கிட்டேயும் அந்த பிரச்சனை இருக்கு. இந்த மன்னர்கள் மீது வியந்தோதுறது இது அது அந்த பிரச்சனை இருக்க தான் செய்யுது, நம்ம அது இல்லைன்னு சொல்லலை. அதையும் சேர்த்து பேசணுன்றது கோரிக்கை வந்து நியாயமானது. இந்த சமஸ்கிருதமயமாக்கலை எதிர்த்து இந்த திராவிட இயக்கங்கள், குறிப்பா ஆட்சியில இருக்கக்கூடியவங்க எதனா பண்றாங்கன்னா சொற்பமா தான் பண்றாங்க. அது கருவறைக்குள் நுழையிற அந்த மாதிரி இதுவா இருக்கட்டும், எதை தமிழ் குடமுழுக்கு எதா இருந்தாலுமே அது ஒரு சொற்பமா தான் நடக்குது. அந்த விமர்சனம் சரி. ஆனா அதுக்கு காரணம் யாருன்னு நம்ம பார்க்கணும். இவங்க கிட்டயும் அந்த பிரச்சனை இருக்கு. ராஜராஜனை திருமா பேசுற மாதிரி ஸ்டாலின் பேசுவாரா, கலைஞர் பேசுனாரான்னு கேட்டா இல்ல, கிடையாது. அவங்கள மாதிரிதான் சீமான் பேசுறாரு. அவங்களும் வந்து தமிழின் தமிழரின் பெருமை மிக அடையாளமா தான் ஸ்டாலினும் பாக்குறாரு, திமுகவும் பாக்குது. இவங்களும் அப்படிதான் பாக்குறாங்க, நம்ம அப்படி பார்க்கல. அதனாலதான் இது ஒரு துணிச்சலான ஒரு விமர்சனம்னு நம்ம சொன்னோம்.
அப்ப அது கவுண்டரா என்ன சொல்றாங்க அப்படின்னா, திராவிடம்ங்கிற சொல் வந்து தமிழ் வார்த்தையா அப்படின்னு கேக்குறாங்க, ஸ்டாலின்ற பேர் தமிழ் பேரா அப்படின்னு கேக்குறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எப்படி பாக்குறீங்க? இந்த கம்பேரிசன் சரியா இருக்குமா?
அது இது முட்டாள்தனமான கம்பேரிசனாக தான் பார்க்க முடியுது. ஏன்னா இது வந்து குதர்க்கம்னுவாங்க. இது வந்து அவர் ஒரு நியாயமான விமர்சனத்தை வைக்கிறார். ஒரு பகுத்தறிவோடு நீ வந்து ஆண்ட பரம்பரைன்னு சொல்ற, ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிக்கிறதுக்கு யாரை கூட்டிட்டு வரேன்னா எங்கோ இருந்த ராஜராஜனை கூட்டிட்டு வர. ஆஹ் என்ன சொல்றேன்னா அவனை தமிழனின் பெருமை மிக அடையாளமான்ற. நீ தான் வந்து நீ ஸ்டாலினை பெருமை மிக அடையாளம்னு சொல்றியா? சொல்லலை. க கலைஞரை சொல்றியா? இல்லை. அப்ப அவங்க என்ன பேர் வச்சா உனக்கு என்ன பிரச்சனை? இங்க விமர்சனம் என்ன? நீ பெருமை மிகு அடையாளம்னு நினைக்கிறவங்க ராஜா, அவங்க பெருமை மிகு அடையாளம் கிடையாதுன்னு அவர் ஒரு விமர்சனம் வைக்கிறார். அப்போ அப்படி வைக்கும்போது இவங்க பெருமை மிகு அடையாளமா அவர் முன்னிறுத்தினா நீங்க அதை கேட்கலாம்.
அவரை தானே வந்து முதல்வர் வேட்பாளரா ஏத்துக்கிட்டு திரும்ப அவங்க கூட்டணியில தானே இருக்காரு. அப்போ அவரை ஏத்துக்கிறாங்க அப்படின்றது.
ஏங்க நான் மீண்டும் சொல்றேன், அந்த கான்டெக்ட்குள்ள போய் பாருங்க. நீங்க ராஜராஜன்ற அந்த மன்னர், இது இல்லை அந்த தமிழ் மன்னர்கள் ஒரு ஒரு சாதி அடிச்சுது, இவர் எங்க சாதிக்காரரு, முக்குலத்தோர் ஒரு பக்கம் அடிச்சுக்கிறாங்க, இன்னொரு பக்கம் வெள்ளாள, எல்லாருமே அடிச்சுக்கிறாங்க. எந்த சாதி அடிச்சுக்கல இந்த மன்னர்களுக்காக. அப்படி இருக்கும் பொழுது இந்த மன்னர்களை வைத்து நீங்கள் பெருமை கொள்வதற்கு எதுவும் இல்லை. அவங்க டெமோக்ராட்டிக் கவர்மெண்ட்டை நடத்தலை, அவங்க ஒரு மோனோபாலிஸ், அவங்க வந்து ஒரு ஒற்றையான ஆட்சி. வா நீங்க எதெல்லாம் இப்ப பிரச்சனைன்றீங்களோ திமுக கிட்ட, அதையெல்லாம் அப்பயே நடத்திட்டாங்க அவங்க. அங்க என்ன வாரிசு இருக்க இருக்காதா? எல்லாமே இருக்கும். இதை விட மோசமா இருக்கும். அங்க ஜனநாயகம் இருக்காது, அங்க எதுவுமே இல்லை. அது ஒரு சாதியை வந்து ப சாதியை அடித்தளமா கொண்டு இயங்கின அரசு சமஸ்கிருத மயமாக்குச்சு. அதனால நீ அதுல பெருமை கொள்ளாதடான்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு திமுக கிட்ட பிரச்சனை இருக்கானா? இருக்கு. நான் தான் சொல்றேனே, திமுகன்ற கட்சி உண்மையிலே வந்து இந்த தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் வந்து உண்மையா ஒரு பாப்புலிஸ்ட் கட்சியா தான் நம்ம அதை பார்க்கிறோம். அது சொன்னது ஒண்ணு செஞ்சது ஒன்னாதான் இருக்குது. வரலாறு நெடுங்களும் அறுபத்தி ஏழுக்கு முன் இருந்த திமுக வேற, அறுபத்தி ஏழுக்கு பின் வந்த திமுக வேற, சரிங்களா? அப்ப அந்த அந்த பகுத்தறிவு பார்வையெல்லாம் உண்டு. அவர் வச்ச விமர்சனம் என்ன, அந்த விமர்சனத்தை மட்டும் பேசணும். அதை விட்டுட்டு அவர் எந்த கூட்டணியில இருக்கிறார் அப்படி பார்த்தா இங்க யாருமே எதையுமே பேச முடியாது. அவர் யாரை முதல்வர் வேட்பாளரா ஏத்துக்கிறாரு?
திராவிட
இங்க ஸ்டாலினை வச்சுட்டு அவர் எங்க ஜாதிக்காரன்னு பத்து ஜாதி அடிச்சுக்கலையே, புரியுதா உங்களுக்கு? கர கலைஞரை வச்சுக்கிட்டு பத்து ஜாதிக்காரங்க அடிச்சுக்கலையே. இந்த சண்டை போடலாம். திமுக மக்கள் மக்களுக்காக என்ன செஞ்சது, செய்யல, அது கார்பரேட் கட்சியா இருக்கா, என்ன என்ன மக்களுக்கான கட்சியா இருக்கான்றத அந்த விமர்சனம் எல்லாம் வைங்க. அதுல வந்து நீங்க வந்து அண்ணன் திருமா வந்து நீங்க கேள்வி கேளுங்க. நீங்க முத நீங்க கூட்டணியார கூட்டணி தலைமையேற்றுக்கொண்ட தலைமைகள் குறித்து அவர் கூட்டணி தலைமைகள் குறித்து கேள்வி எழுப்புங்க. அதை விட்டுட்டு அவர் ஒரு நியாயமான ஒரு பகுத்தறிவோடு ஒரு விமர்சனத்தை வைக்கும்போது அதை விட்டுட்டு விதண்டாவாதமா குதர்க்கமா வந்து வேற ஒண்ணுத்துக்கு போய் போறது வந்து அது சரியில்லை.
திராவிடம் தமிழ் சொல்லான்னு கேட்கிறாரு. இது அது இல்ல, அதையே அவர் இப்போ கேட்கணும்.
தமிழ் சொல்லலதான்.
அவர் ஏன் இதை அதோட கனெக்ட் பண்றாரு அப்படின்னு.
யாரு சீமானா சொல்றீங்களா?
ஆமா.
அவருக்கு நிறைய பிரச்சனை இருக்குங்க. அதுல பல பிரச்சனையில இது ஒரு பிரச்சனை. அவர் எப்பவுமே வந்து ஒரு கேள்விக்குள்ள நின்று கேட்க மாட்டார். நம்ம ஒரு கேள்வி கேட்டால் நம்மளை அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார். அது நம்மளுக்கு இங்கே புரியாது, வீட்டுக்கு போன மாதிரி தான் புரியும். அந்த மாதிரி அவர் இயல் அவர் ஒரு தனி உலகத்துல வாழ்வார் அவர் எப்பவுமே. ஆனா அவர் சில சமயம் ஒரு நியாயமான கேள்விகளையும் கேட்க தான் செய்யறாரு. அதை நம்ம இல்லைன்னா நம்ம முழுசா வந்து தமிழ் சூழலை வந்து சீமான் அப்படி ஒரு ஒரு பக்கத்துல வந்து ஒதுக்கி வச்சுட்டுலாம் நம்ம இது பண்ண முடியாது. அது திராவிடம் தமிழ் சொல் இல்லை தானே, கால்டுவெல்லே அதை நான் மனுஸ்மிருதியிலேருந்து தான் எடுத்தேன்றார். அதனால அது அந்த விமர்சனம் நியாயம்தான். ஆனா இந்த விமர்சனத்துக்கு அவர் நியாயமா பதில் சொல்லாம திராவிடம் தமிழ் சொல்லா, கருணாநிதி தமிழ் சொல்லா, ஸ்டாலின் தமிழ் சொல்லான்னு கேட்டுட்டு இருக்கக்கூடாது.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி நிறைய மக்கள் வந்து சாதி ரீதியாக ராஜராஜ சோழனை ஓன் பண்ணிக்க ட்ரை பண்றாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தேர்தல் நெருங்கக்கூடிய ஒரு நேரத்துல திருமாவளவன் அவர்கள் வந்து இப்படி பேசுறது வந்து ஏதாவது ஒரு பின்னடைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதை தான் நான் மீண்டும் சொல்றேன், துணிச்சலான பேச்சுன்றேன். அதனாலதான் இது தேர்தல் காலகட்டத்துல ஒருத்தர் இப்படி பேசுவது என்பது, அதுவும் தமிழ் சூழல்ல தமிழ்நாடு என்பது ஒரு ஓபிசிகளோட மாநிலம். அது சா வட தம வட இந்தியாக்கள்ல வந்து எப்படி எயிட்டி வெர்சஸ் டுவெண்ட்டி கம்யூனலா ஓட்டு பிரியுதோ, இங்கே கம்யூனலா பிரியாது, கேஸ்டா பிரியும் ஓட்டு. அந்த மாதிரியான ஒரு மாநிலத்துல, அதுவும் ஒரு ஓபிசி தலைமைகளை கொண்ட ஒரு கூட்டணி கட்சியில கூட்டணி அங்க வகிச்சுட்டு இந்த மாதிரி பேசுறதுன்றது ஒரு துணிச்சலான செயல் தான். இது பாதிப்பு ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதான் தெரியல, ஏற்படுத்த முயற்சி செய்வார்கள். ஏன்னா தமிழ்நாட்டு மக்களும் வந்து இதை இதை மட்டுமே கணக்குல வச்சுட்டு அணுகுவாங்களான்னு நம்ம உறுதியா சொல்ல முடியாது. ஆனா இதை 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 வச்சுக்கிட்டு ஒரு ஒரு இதை வச்சு ஒரு பிரச்சனையாக்கணும். அவர் எப்படி வந்து மனுஸ்மிருதியில வந்து பெண்களை இழிவுபடுத்தி பேசினதை இந்து பெண்களை இழிவுபடுத்திட்டாங்கன்னு சொல்லி அதை ஒரு சர்ச்சையா கொண்டு போனாங்களா, அது மாதிரி இதை வந்து ராஜராஜனை இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ் வெறியை ஊட்டி அது ஒரு பக்கமா போக தான் செய்யும்.
இப்போ நம்ம வந்து ஜென்ரலாக பார்க்கும்போது கண்டெம்பரரியில மன்னர் ஆட்சி அப்படிங்கிற சொல்லே வந்து விமர்சனம் செய்யறதுக்காக தான் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஒரு ஆட்சியை விமர்சனம் பண்றதுக்கு இது மன்னர் ஆட்சி அப்படின்னா அது அந்த ஆட்சி மேல வைக்கிற விமர்சனம். ஸோ விமர்சன சொல் தான் மன்னர் ஆட்சி. ஆனா மன்னர் ஆட்சியை பத்தி விமர்சனம் பண்ணா எல்லாரும் வந்து கோவப்படுறாங்க, அதை வந்து அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இது ஒரு பெரிய கான்ட்ரடிக்ஷனா நீங்க பார்க்கலையா?
நல்ல நல்ல கேள்விதான். அதாவது மன்னராட்சின்னு விமர்சனமும் செய்யறாங்க நடப்புல இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியை. ஆனா கடந்த காலத்துல இருக்கக்கூடிய இதை நீங்க கொஞ்சம் உளவியலா பாருங்களேன், சைக்காலஜிக்கலா நம்ம கிட்ட வந்து காஸ்ட்ன்றதே ஒரு மென்டல் டிசார்டர்ன்ற பாபாசாஹேப். அந்த மென்டல் டிசார்டர் வந்து என்னன்னா, உங்களால ஏன் வந்து நீங்க ஒரு அடையாளத்துக்குள்ள போய் சிக்கிக்கணும்னு நினைக்கிறீங்க? காரணம் வந்து உங்களால தனிச்சு எதுவும் செய்ய முடியாதுன்ற ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மை. நீங்க ஏன் எல்லாரும் இந்த மன்னரோட தங்களை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாங்க? ஏன்னா இவங்களுக்கு எதுவுமே இல்லை, பெரு இவங்க பெருமை மிக்க மனிதர்களே இல்லைன்னு அவங்க உறுதியா நம்புறாங்க. அப்ப ஏதோ ஒரு இடத்துல ஒரு மன்னரோட ஸ்டிக் பண்ணிக்கணும். அந்த ஸ்டிக் பண்ணிக்கிட்டு அந்த மன்னரோட பெருமையெல்லாம் தான் பெருமையா ஆக்கிக்கணும். அந்த மன்னரோட வெற்றியெல்லாம் தான் வெற்றின்னு நினைச்சுக்கணும். தன்னையே ஒரு கடாரம் கொண்டானா நினைச்சுக்கணும். தான் வந்து பெரிய வந்து உலகை ஆண்ட மன்னர்னு தன்னைத்தானே. அத ஒரு இது நீய நானால கூட ஒரு பையன் சொல்லுவானா, நாங்க நடந்தாலே ஒரு ராஜ கலவரம் அப்படின்னு உண்மையிலே நம்புறது. இந்த உளவியல் சிக்கல்ல இருந்துகிட்டு அவங்களால அந்த ம மன்னர் அந்த இதுவை வந்து விட முடியல.
ஆனா ஒரு நிதர்சனத்துல இருந்து பார்க்கும்பொழுது, இங்க இருக்கக்கூடிய ஆட்சிகளை பார்க்கும்பொழுது அந்த மன்னராட்சின்றதையும் ஏத்துக்கவும் முடியல. இந்த ரெண்டு மதில் மேல் பூனையா ரெண்டுத்தையும் கையாள முடியாம தான் இருக்கிறாங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இயக்குனர் ரஞ்சித் பேசும்போதும் இது பெரிய ஒரு சர்ச்சையாச்சு. இப்பயுமே அந்த அளவுக்கு இல்லைனாலும் ஒரு சர்ச்சை ஆயிருக்கு. இது வந்து இவ்வளோ சென்சிட்டிவான மேட்ரா உளவியல் ரீதியாக வந்து பிரச்சனையா ஆகிறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இது ஏன் சர்ச்சையாகுது அப்படின்னும்போது, உண்மை தமிழ் சமூகத்துக்கிட்ட ஒரு பிரச்சனை இருக்கு, உண்மையில எதிர்கொள்றது. நம்ம ப அதுதான் பகுத்தறிவுன்றோம். பகுத்தறிவு வந்து உண்மையை எதிர்கொள்ளும். ஓ, இதுதான் உண்மை, அப்போ நம்ம இத்தனை நாள் நினச்சிட்டு இருந்த தப்பு, அப்போ அந்த தப்பான கருத்தை நம்ம விட்டுட்டு இந்த உண்மையை எதிர்கொள்வோம் அப்படின்றத எதிர்கொள்றதுக்கு ஒரு பகுத்தறிவு தன்மை வேணும். உண்மையிலே நம்மக்கிட்ட அந்த பகுத்தறிவு தன்மை இருக்கா இல்லையான்றதை தான் இந்த சர்ச்சைகள்லாம் நம்மளை நம்மளை சிந்திக்க வைக்குது. நீங்க ஒரு உதாரணத்துக்கு ப ரஞ்சித் அவர்கள் பேசின பிறகு அவ்வளோ ஆதாரங்களோட அவர் போய் வழக்காடுறாரு மதுரை உயர்நீதிமன்றத்தில். மரியாதைக்குரிய மூத்த வழக்கறிஞர் லஜபதி ராய் தான் அவருக்காக நேர்ந்தாருன்னு நான் நினைக்கிறேன். அப்போ அவ்வளோ ஆதாரங்களோட செப்பேடுகளோ அவ்வளோ புத்தகங்களோட போய் நின்று பேசுறாங்க. பேசி அவர் வழக்குல இருந்து விடுவிக்கவும் படுறாரு. ஆனா வழக்குல இருந்து விடுவிக்கப்பட்ட பிறகு விடுவிக்கப்பட்டது குறித்து யாரும் பேசல. ஏன் விடுவிக்கப்பட்டாங்க? வெறும் கருத்து சுதந்திரம்ன்ற பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து விடுவிக்கப்பட்டாரா, இல்ல ஃபேக்சுவலாவே ஃபேக்சுவலா அவர் பேசுனது சரின்னு விடுவிக்கப்பட்டாங்களா? அது குறித்து எதுவுமே பேசல. நம்ம கிட்ட என்னன்னா, மீண்டும் மீண்டும் சொல்றேன், நம்மளால வந்து ஏதோ ஒரு அடையாளத்துல நம்மளை நம்மளை நிலைநிறுத்திக்க முடியாம நம்மளால வாழ முடியல. நம்ம அந்த அடிமை அடிமை புத்தி இருக்குல்ல, அந்த அடிமை அந்த அடிமை உளவியல் வந்து ஏதோ ஒரு அடையாளத்தோட தன்னை சே சே தொடர்பு படுத்திக்கணும், தொடர்பு படுத்திட்டு அதை பெ பெருமையா பேசிக்கிட்டே இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நடிகனுக்கு ரசிகனா இருக்கிறது கூட அந்த மாதிரியான உளவியல் தான். ஒரு நடிகனுக்கு ரசிகனா இருக்கிறது, ஒரு கட்சிக்கு வெறி பிடித்த தொண்டனா இருக்கிறது, ஏ நம்ம எதையுமே வந்து ஒரு உண்மைக்கு நெருக்கமா நம்ம பார்க்கறதே இல்லை. உண்மைக்கு நெருக்கமான விஷயங்களை நம்ம பார்க்கறதுக்கு வந்து அச்சப்படுறோம். உண்மைகளை எதிர்கொள்றதுல நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய தயக்கம் இருக்கு. அந்த தயக்கம் வந்து இந்த உண்மையை நம்ம எதிர்கொள்ளும் பொழுது நம்ம எடுத்த நிலைப்பாடு தவறா ஆயிடுதே என்ற அந்த ஒரு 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 உளவியல் சிக்கல்ல இருந்தும் இது நடக்குது. ஏன்னா பாபா சாஹிப் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஒரு கழுதை தான் வந்து எடுத்த முடிவை மாத்திக்காம இருக்கும். ஆனா மனுஷன்றவன் தான் கன்சிஸ்டண்டா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்ப இன்னைக்கு வந்து நம்ம ஒன்னா இருப்போம், நாளைக்கு வேற ஒன்னா மாறணும். இப்போ அப்சல்யூட்டுன்றதும் ஒன்று ஒரு முழுமையான ஒரு ட்ரூத்துனே ஒன்றும் இல்லை. எல்லாத்துலேயும் வந்து இன்னைக்கு இன்னைக்கு இது சரின்னு தோணும், அந்த சரியை நோக்கி நம்ம போயிட்ட பிறகு நாளைக்கு வேற ஒன்றா மாறும். அந்த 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 நிதர்சன உண்மையை நம்ம எடுத்துக்க மறுக்கிறோம். அதனாலதான் வந்து உண்மையிலேயே சில நல்ல மனிதர்கள் சில பகுத்தறிவோடு இந்த மாதிரி விஷயம் பேசும்போது தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம என்னமோ ஹர்ட் ஆயிட்டோம்னா நம்மளே ஃபீல் பண்றோம். அது மக்களும் சென்சிட்டிவானவங்களா, அதனால இந்த மாதிரியான தலைமைகள் அந்த சென்சிட்டிவிட்டியை தூண்டி விட்டு அதன் மூலம் ஒரு அணிதிரட்சி ஏற்படுத்தி ஒரு மா இது எல்லாமே வந்து ஒரு மாஸ் சைக்காலஜியை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. டிடிவியா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், இந்த ரைட் விங் மூமெண்ட்ஸ் இவங்களும் இவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு உணர்வு நிலையை தூண்டி விட்டு அதுல இருந்து ஒரு அணிதிரட்சி ஏற்படுத்தி அந்த அணிதிரட்சியை எது இதுதான் அவங்களோட தலையாய பிரச்சனையான்னு அவங்கள நம்ப வச்சு அதன் மூலம் வந்து ஒரு அமைப்பாக்கி அந்த அமைப்பு மூலமா வந்து அதிகாரத்தையும் அதிகாரத்தை டிஸ்டர்ப் பண்ணணும்னா அதிகாரத்தை அடையணும்னு நினைக்கிறாங்க. மாறா அவங்க வந்து மக்கள் நலன் பேசணும், மக்களுக்கு என்ன தேவையோ ஒரு சயின்டிஃபிக் டெம்பரை வளர்க்கணும். என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த சீமானோ மற்றவங்களோ ஒரு சயின்டிஃபிக் டெம்பரை பற்றி பேசியிருப்பாங்க. பேசுகிறாங்க. ஒரு நூறு பேச்சு எடுத்தீங்கன்னா அதில் ஒன்று இருக்கலாம் மேபி. பெரும்பான்மையாக என்ன இருக்கு? இன்னும் உட்காந்துக்கிட்டு என் மா என் பாட்டன் யாரு தெரியுமா, என் பூட்டன் யார் தெரியுமா, எந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்காரன் பார்த்தா நம்மளை என்ன நினைப்பான், எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன நினைப்பான்ற மாதிரி வெளிநாட்டுக்காரன் பார்த்தா நம்மளை என்ன நினைப்பான். அப்போ நம்ம ஏன் இன்னும் அறிவியலை வளராமல் இருக்கோம்? அது குறித்து நம்ம யோசிக்கல. ஏன் நம்ம நம்ம ஏன் இன்க்ளூசிவிட்டிக்குள்ளே வரல? ஏன் நம்மளை எக்ஸ்க்ளூசிவாக நம்மளை காமிச்சுக்கணும்னு நம்ம ஏன் நினைக்கிறோம்? ஏன் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக இருக்கணும்? முதல்ல ம மனித கூட்டமே ஒரு கூட்டு மனப்பான்மை தானே. நம்ம ஏன் வந்து ஒரு ஒரு நம்மளை எல்லாரை விட வேறுபடுத்தி காட்டணும் காட்டணும் காட்டணுன்றதுல நம்மளுக்கு ஏன் அவ்வளோ ஒரு அர்ஜு இருக்கு? அந்த அர்ஜுலாம் தான் வந்து இவங்களை வந்து இப்படிலாம் வந்து ஒரு ராஜராஜன் ஒரு இது உண்மையிலே அவன் அந்த கேரக்டர் எப்படி வாழ்ந்ததுன்னு கூட நம்ம யாருமே நமக்கு தெரியாது. தெரியாத போது கூட அந்த கேரக்டர் இப்படிதான் வாழ்ந்தது, அந்த கேரக்டரை பத்தி நீ பேசவே கூடாது. ஆனால் இவ்வளோ கல்வெட்டு ஆதாரங்கள் கிடைச்சும் அந்த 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 மன்னர் வந்து இவ்வளோ விரோதமாக செயல்பட்டிருக்கான்னு தெரிஞ்சு அந்த உண்மையை ஏற்றுக்க முடியலையே. ஏற்றுக்க முடியாம இல்லை இல்லை அவர்கிட்ட நல்ல அம்சமும் இருக்குன்னு சொல்ல வேண்டிய தேவை வருவதற்கான காரணம் ஏதோ ஒரு வகையில நம்மளால வந்து அந்த அந்த அடிமை மனப்பான்மையிலேருந்து நம்மளால வெளிவர முடியல. யாரோ ஒருத்தனுக்கு அடிமையா இருக்கணும், இருந்து அவனை பெருமையா பேசணும், அந்த பெருமையை நம்ம பெருமையாக்கிக்கணும். நான் எவ்வளவு பெருமை மிக தலைவனுக்கு ஒரு அடிமை தெரியுமா அப்படின்னு சொல்றதுலேயே உங்களுக்கு ஒரு பெருமை. இந்த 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 இது இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி தான் சர்ச்சைகள்லாம் எழுந்துட்டு தான் இருக்கும்.
நேரம் ஒதுக்கி உங்க கருத்துக்களை தெரிவிச்சதுக்கு நன்றி.
நன்றி.